எவ்வளவு புள்ளி விவரங்களை அள்ளித் தருகிறார். வெளிநாட்டிலே இருந்து வந்திருந்த, அமெரிக்காவிலே இருந்து வந்திருந்த ஒருவருக்கு தமிழ் ஓரளவு தெரியும். அவர் என்னை பார்க்க வந்தார். அவர் சொன்னார், your chief minister is an excellent personality delivering wonderful speeches என்று சொன்னார். அற்புதமான பேச்சாளர் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் எந்த கூட்டத்துக்கு போனாலும் அந்த கூட்டத்தை அப்படியே கவர்ந்து கொள்ளக்கூடிய விதத்திலே அவர் ஆற்றலோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்திலே அவர் காலை எழுந்தவுடன் பிள்ளைகளுக்கு உணவூட்ட வேண்டுமே என்று ஏழை தாய்மார்கள் பரிதவிப்பார்களே, அதை எண்ணி பார்த்து அந்த சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்கு காலை உணவு வழங்குகிற திட்டத்தை கடைசியாக அறிவித்தார். என்ன ஆச்சரியம் தெரியுமா? இங்கே மழை பெய்தால் டெல்லியிலே இடி இடிக்குமா என்று கேட்பார்கள். ஆனால் என்ன நடந்தது? இங்கே நம்முடைய தளபதி, நம்முடைய தலைவர் இந்த திட்டத்தை சொன்னார். கனடா நாட்டிலே இருக்கக்கூடிய அதிபர் இதை தெரிந்து கொண்டு ட்ரூடு, அங்கே நிறைய தமிழர்கள், இலங்கை தமிழர்களும் வாழ்கிறார்கள். தமிழ்நாட்டை போல கனடா நாட்டிலும் காலையிலே பள்ளிக்கு வருகிறவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று அறிவித்து விட்டார். ஆக உலகத்தையே கவர்ந்து நிற்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். எட்டு திசைகளையும் கவர்ந்து நிற்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். மக்கள் அனைவருக்கும் பயன்படுமாறு அவர் விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு, மாணவர்களுக்கு ஒவ்வொரு திட்டமாக அறிவித்துக் கொண்டு வருகிறார். இதுபோல ஒரு ஆட்சி இரண்டரை ஆண்டு காலத்திலே நடந்திருக்குமா? தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் விண்ணிலே இருந்து மலர்களை தூவுவார்கள் ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுடைய சகோதரர்களுக்கும். அந்த அளவுக்கு இங்கே ஒரு பெரிய அலை அடிக்கிறது, உணர்ச்சி வசமான அலை. அந்த அலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவாக வீசுகின்ற அலை என்பதை எதிரிகள் மறந்துவிட வேண்டாம். நாங்கள் வம்புக்கு போவதில்லை, சண்டைக்கு போவதில்லை. ஆனால் வந்த சண்டையை திமுக காரன் விடமாட்டான். அவ்வளவு அமைதியாக இருக்கிறார்கள். இந்த ஒரு மாத காலத்திற்குள் நம்மை பற்றி எப்படியெல்லாம் இழிவும் பழிச்சொல்லும் நிறைந்த வார்த்தைகளை அவர்கள் பிரதமரே பேசுகிறார் என்றால் அவருடைய எடுபிடிகள் ஏன் பேச மாட்டார்கள்? Annamalai கள் ஏன் பேச மாட்டார்கள்? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, இதுதான் நீங்கள் கடைசியாக பாராளுமன்றத்துக்குள்ளே பிரதமராக நுழையப் போகிற தருணம். வருகிற பாராளுமன்றத்தில் பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் முடிந்து முதல் பிரதமர் வருகிறார் என்றால் நீங்கள் அங்கே வரப்போவதில்லை.
இந்தியா கூட்டணியின் சார்பிலே ஒருவர் வந்து பிரதமர் நாற்காலியிலே உட்கார்வார். நாங்கள் எல்லாம், என்னுடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் கைதட்டி மகிழ்வார்கள், தொலைக்காட்சியை பார்த்துவிட்டு மகிழ்வார்கள். அவ்வளவு ஆற்றலும் உழைப்பும் கொண்ட வீராதி வீரர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள். உதய சூரியன் என்று சொன்ன மாத்திரத்தில் என் அன்பு உடன்பிறப்பே என்று ஒரு ரெண்டு வார்த்தைகளை கலைஞர் உதிர்க்கும் முன் பறவைகள் பத்தாயிரம் சிறகடிப்பதைப் போல, ஆயிரக்கணக்கான அலைகள் கரையிலே வந்து மோதுவதைப் போல கைதட்டி மகிழ்கிற வீரர் கூட்டம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சொல்லி, இந்த தேர்தலில் மாசு அவர்கள் சொன்னதைப் போல அதிக வாக்குகள் எந்த தொகுதி பெறும் சென்னையிலே? அது சைதாப்பேட்டை தொகுதியா அல்லது கங்கையம்மன் கோயில் திடல் இருக்கக்கூடிய தொகுதியா? அதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள். வெற்றி நமதே, எல்லா வெற்றியும் நமக்கே. நாற்பது இடங்களிலும் நாம் வெற்றி பெறுவோம். நாற்பதுக்கு நாற்பது. அதற்கு பிறகு எடப்பாடிகளையும் காண மாட்டோம், ஓபிஎஸ்களையும் காட்ட மாட்டோம், நரேந்திர மோடியும் காண மாட்டார். அவருக்கும் இதோடு முடிந்தது பதவி காலம். வாழ்க வளர்க தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கொற்றம் இன்னும் பல ஆண்டுகளுக்கு நின்று நிலவுக என்று சொல்லி, தந்தை பெரியாரின் புகழ் வாழ்க, அறிஞர் அண்ணாவின் புகழ் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ் வாழ்க, நிகரற்ற வீராதி வீரன் உலகத்திலே என் சகோதரன் பிரபாகரன் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.